சென்னை பெருங்குடியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி குழாயில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. பெருங்குடி டெலிபோன் நகர் அருகே வீரபாண்டிய கட்டபொம்மன் தெருவில் 4.5 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒன்று உள்ளது. முன்னதாக தண்ணீர் தொட்டியின் பிரதான குழாயில் கசிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து பிறகு திடீரென குழாய் உடைந்து தண்ணீர் பீரிட்டு பாய்ந்தது. இதனால் அந்த பகுதியில் மின்மாற்றி உடைந்தது. மேல்நிலை தொட்டியிலிருந்து வெளியேறிய தண்ணீர் 2 தெருக்களில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்குள் புகுந்தது. தகவல் அறிந்து சென்ற சென்னை குடிநீர் வாரிய அதிகாரிகள் மற்றும் மின்வாரிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். நீர்த்தேக்க தொட்டியின் குழாயில் ஏற்பட்ட உடைப்பை சரி செய்யும் பணியும் மின்மாற்றியில் ஏற்பட்ட பழுதை சரி செய்யும் பணியும் மேற்கொள்ளப்பட்டது.
சென்னை ஃப்ளட் அப்போ எவ்வளோ தண்ணி வந்ததோ அதை விட மேலே ஜாஸ்தி வந்தது. இங்கேருந்து ஒரு 100 மீட்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு ஒரு 6 மாதமாக போடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில டைம் தோண்டுவாங்க, சில டைம் மூடுவாங்க. எப்போ இது பெர்மனெண்ட்டாக க்ளோஸ் ஆகும்னு எங்களுக்கு தெரியலை. எங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனாக இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு நடந்த டேமேஜஸ்க்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட் அமௌண்ட் கொடுத்துட்டு, இந்த பவர் சர்க்யூட் பார்த்தீங்கன்னா எப்போ மழை வந்தாலுமே எங்களுக்கு பிளாஸ்ட் ஆகும். ஒரு ஃபயர் ஸ்பார்க் கண்டிப்பாக இருக்கும். ஆஃப் பண்ணுவாங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து வந்து போடுவாங்க. ஸோ இந்த பெர்மனன்ட் சுச்சுவேஷனுக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்.
நீர்த்தேக்க தொட்டி குழாயில் ஏற்பட்ட உடைப்பால் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படாது என்றும் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.